இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மனம் நிறைந்த மகிழ்வோடு இன்றைய வாசகங்கள் நமது வாழ்வுக்கு தருகின்ற வாழ்க்கை பாடங்களை இதயத்தில் இருத்திக் கொள்ள நாம் அத்துணை பேரும் அழைக்கப்படுகின்றோம். கடவுளை அன்பின் உருவமாக உற்று நோக்குகிற போது அவரை அன்பின் அடையாளமாக நாம் கண்டுகொள்ள முடியும். நட்பின் இலக்கணத்தோடு கடவுளை உற்று நோக்குகிற போது அவரை விட மிகச்சிறந்த நண்பரை நாம் அகிலத்தில் கண்டுகொள்ள முடியாது. ஒரு தாய்க்குரிய இயல்புகளோடு இறைவனை உற்று நோக்குகிற போது நம்மீது அவர் காட்டுகிற அன்பையும் தியாகத்தையும் அதிகமாக உணர்ந்து கொள்ள முடியும். தந்தைக்குரிய ஒரு மனநிலையோடு கடவுளை உற்று நோக்குகிற போது அவரது கண்டிப்பையும் அவரது அரவணைப்பையும் அவரது வழிகாட்டுதலையும் நாம் கண்டுகொள்ள முடியும். இன்றைய முதல் வாசகத்தில் திருத்தூதர் பவுல் கடவுளை அப்பா தந்தை என அழைக்க உரிமை கொண்டவர்கள் நாம் என்பதை நாம் இன்னும் ஆழமாக இதயத்தில் இருத்திக் கொண்டு இறைவனுக்கு உகந்த வாழ்வை நமது வாழ்வாக அமைத்துக் கொள்ள அழைப்பு விடுப்பது போல அவருடைய வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. பல நேரங்களில் கவலைகள் சூழுகிற போதும் துன்பங்கள் மேலோங்குகிற போதும் என்ன செய்வது என தெரியாமல் திகைக்கின்ற போதும் அப்பா தந்தையே எங்களுக்கு துணையாக இரும் என்று சொல்லி இந்த இறைவனை உற்று நோக்குகின்ற நபர்களுள் நாமும் ஒருவராக இருக்கின்றோம். கடவுளை நம்பிக்கையோடு உற்று நோக்கி அவரிடமிருந்து பல்வேறு நலன்களை பல நேரங்களில் பெற்றுக்கொண்டவர்களுள் நாமும் ஒருவராக இருக்கிறோம். கடவுள் எனக்கு என்ன செய்து விட்டார் என்ற கேள்வி நம் இதயத்தில் வந்தாலும் கூட நாம் கடந்து வந்த பாதைகளை திருப்பி பார்க்கிற போது எண்ணற்ற விதமான நன்மைகளை நமக்கு செய்தவராக இந்த இறைவன் இருப்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். இந்த கடவுளை அப்பா என உரிமையோடு அழைக்கின்ற நாம் அத்துணை பேருமே அவர் மகன் என்று சொல்லுவதற்கு தகுதி உடையவர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பார்ந்த மகன் இவரே என்று சொல்லி இயேசுவை அவர் சுட்டி காட்டினார். இந்த இயேசுவை போன்ற ஒரு வாழ்வு நமது வாழ்வாக இருக்க வேண்டும். இயேசுவை போலவே இந்த அகிலத்தில் நாமும் வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய வார்த்தை நமக்கு தருகின்ற வாழ்வுக்கான பாடமாக இருக்கிறது. பொதுவாக இயேசுவை போல வாழ வேண்டும் என சொல்லுகிற போது இயல்பாக நம்மிடத்தில் பல எண்ணங்கள் உதயமாவது உண்டு. இயேசுவை பற்றி அறிவிப்பது எளிது, இயேசு இதை சொன்னார் அதை சொன்னார் என சொல்லுவது எளிது. ஆனால் இயேசுவை போலவே இந்த சமூகத்தில் இருப்பது என்பது சொல்வதற்கு நன்றாக இருக்கும், ஆனால் செயல் என்று வருகிற போது அது நடைமுறைக்கு சாத்தியமில்லை என்று எண்ணுகிற மனிதர்களாகத்தான் நம்மில் பலர் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்வை திருப்பி பார்க்கிற போது நாம் பல நேரங்களில் எப்படி இந்த இயேசுவை போல இந்த அகிலத்தில் நாம் வாழ்வது என எண்ணக்கூடும். இந்த இயேசு ஒருவர் உங்களை ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுங்கள் என சொன்னவர், உங்களுடைய ஆடையை எடுத்துக்கொள்ள விரும்பினால் எங்கள் அனைத்தையும் கொடுத்து விடுங்கள் என சொன்னவர், கடவுளை மட்டும் நம்பி இருங்கள் என சொன்னவர். இப்படி சொன்ன இயேசுவை போல நாமும் இந்த அகிலத்தில் இருக்க வேண்டும் என எண்ணம் கொண்டால் நம்மை இந்த சமூகத்தில் இருப்பவர்கள் எல்லாம் பார்த்து பிழைக்க தெரியாத ஒரு மனிதன் இவன் என்று ஏளனமாக எண்ணி விடுவார்களோ என்ற ஒரு எண்ணம் நமக்குள் வருவதும் உண்டு. ஆனால் உண்மையிலுமே ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்வை விவிலியத்தின் துணை கொண்டு திருப்பி பார்க்கிற போது சுருக்கமாக இந்த இயேசுவின் வாழ்வு நமக்கு உணர்த்துகிற வாழ்க்கைக்கான பாடம். இந்த இயேசு சென்ற இடமெல்லாம் நன்மை செய்தார். காணுகிற நபர்களுக்கெல்லாம், தன்னிடம் தேடி வருகிற நபர்களுக்கெல்லாம் தன்னால் இயன்ற நன்மைகளை முன்னெடுப்பவராக இந்த இயேசு இருந்தார். நீங்களும் நானும் நமது வாழ்வில் நம்மால் இயன்ற நன்மைகளை செய்பவர்களாகவும் முடிந்த அளவிற்கு நாம் காணுகிற நபர்களுக்கெல்லாம் நலம் எனப்படுகின்ற காரியங்களை செய்துவிட்டு நகருகிற நபர்களாகவும் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ளுகிற போது இந்த இயேசுவை போலவே இந்த சமூகத்தில் நீங்களும் நானும் வாழ முடியும். இந்த இயேசுவை போல வாழ வேண்டுமாயின் முதலில் இந்த இயேசுவை நன்றாக நாம் அறிந்திருக்க வேண்டும். எப்படி இறைவனின் விருப்பத்தை மட்டும் முன்னிறுத்தி இந்த அகிலத்தில் நம்மில் ஒருவராக அவர் பயணம் செய்தாரோ அவரை போல நாமும் பயணம் செய்ய வேண்டும். ஆனால் இன்று நாம் வாழுகிற சூழல், நாம் வாழுகிற சமூகம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என எண்ணுகிற போது எதுவாக இருந்தாலும் அது எனக்கு முதலில் கிடைக்க வேண்டும், எனக்கு பிறகுதான் மற்றவருக்கு என்ற மனநிலை கொண்ட மனிதர்கள் இன்று நம் சமூகத்தில் அதிகமாக இருக்கிறார்கள். பல நேரங்களில் நாமும் ஒருவராகத்தான் அவர்களுள் இருந்து கொண்டிருப்போம். ஆனால் நம்மை முன்னிலைப்படுத்துவதை விட மற்றவரை முன்னிலைப்படுத்தி நமது வாழ்வை அமைத்துக் கொள்ளுகிற போது அது இறைவனுக்கு உகந்த வாழ்வை நமது வாழ்வாக மாற்றிக்கொள்வதற்கான முதல் படியாக அமைகிறது. ஆண்டவர் இயேசுவை போலவே இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற மனநிலை கொண்ட மனிதர்களாக நன்மைகளை முன்னெடுத்து கொண்டே நாளும் பயணிப்பதற்காகத்தான் ஒவ்வொரு புதிய நாளையும் இறைவன் நமக்கு தருகிறார். நம்முடைய வாழ்வை நாம் திருப்பி பார்க்கிற போது நாம் எந்த அளவிற்கு நல்லவர்கள், எந்த அளவிற்கு தீயவைகள் நமக்குள் இருக்கிறது என்பதை நம்மை விட வேறு யாரும் அவ்வளவு அதிகமாக அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஆயிரக்கணக்கான குற்றம் குறைகள் நம்மிடம் இருந்த போதும் கூட இறைவன் நம்மை பாதுகாக்கிறார், நமக்கு புதிய நாளை கொடுக்கிறார். இந்த நாளில் இந்த மனிதன் தன் வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்வான். இந்த நாளிலிருந்து இந்த மனிதனின் வாழ்வு ஒரு மாற்றத்தை நோக்கி நகரும். இந்த நாளிலிருந்து இந்த மனிதன் என் விருப்பப்படி இந்த அகிலத்தில் உள்ள நபர்களுக்கு தன்னால் என்ற நன்மைகளை முன்னெடுத்து கொண்டு பயணிப்பான் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இறைவன் ஒவ்வொரு புதிய நாளையும் உங்களுக்கும் எனக்குமாக தந்து கொண்டிருக்கிறார். இந்த இறைவன் நம் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை காப்பாற்றுகின்ற நபர்களாக நமது வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த இயேசுவை அறிந்தவர்கள் என்பது மட்டுமல்ல நமது பெருமை. இந்த இயேசுவின் வார்த்தைகளை அனுதினமும் வாழ்வாக மாற்றிக்கொள்வதுதான் நாம் கொள்ளுகிற பெருமையாக அமைய வேண்டும். வெறுமன நான் கிறிஸ்தவன் என சொல்லி மார்தட்டி கொள்ளுவதோ, ஜெபமாலை அணிந்து கொள்வதோ, பல பேர் பார்க்கின்ற போது சிலுவை அடையாளம் வரைந்து கொள்வதோ மட்டுமல்ல நாம் உண்மை கிறிஸ்தவர்கள் என்பதற்கான அடையாளம். நாம் உண்மை கிறிஸ்தவர்கள் என்பது நமது சொல்லிலும் செயலிலும் வெளிப்பட வேண்டும். வாய்ச்சொல் வீரர்களாக மட்டும் இருந்துவிட்டு சென்றால் அது ஏற்புடைய ஒரு வாழ்வு அல்ல. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த இயேசுவின் வாழ்வை திருப்பி பார்க்கிற போது வெறும் வாய்ச்சொல் வீரராக மட்டும் அவர் இருக்கவில்லை. அன்பை போதித்தார், இரக்கத்தை போதித்தார், மன்னிப்பை போதித்தார். அவர் போதித்த அனைத்தையும் தன்னுடைய வாழ்வில் அபரிவிதமாக பின்பற்றுகிற நபராக இயேசு தன் வாழ்வை அமைத்துக் கொண்டார். எனவேதான் இயேசுவை இவரே என் அன்பார்ந்த மகன் என்று சொல்லி கடவுள் பெருமை கொண்டார். அந்த கடவுள் பெருமை கொள்ளுகிற வகையில்தான் நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதைதான் இன்றைய இறை வார்த்தை நமக்கு வலியுறுத்துகிறது. ஆனால் நாம் வாழுகிற சமூகத்தில் நல்லது செய்வதற்கு கூட நாளும் காலமும் வரும், அப்போது செய்யலாம் என்ற மனநிலையோடு நகருகிற நபர்களுள் ஒருவராக நாமும் பல நேரங்களில் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினத்திலிருந்து நல்லது செய்ய வேண்டும் என எண்ணுகிறோம். ஆனால் செய்ய வேண்டிய நேரம் வருகிற போது நாளையிலிருந்து தொடங்கலாம், மறுநாளையிலிருந்து தொடங்கலாம் என்று சொல்லிவிட்டு நகருகின்ற நபர்களாகத்தான் நம்மில் பலர் இருந்து கொண்டிருக்கிறோம். பல நேரங்களில் வருடத்தின் முதல் நாளில் பலவிதமான திட்டங்களை நாம் எடுப்பது உண்டு. இந்த ஆண்டு முழுவதும் நான் இப்படி இருக்க போகிறேன், இந்த ஆண்டு முழுவதும் விவிலியம் வாசிக்க போகிறேன், இந்த ஆண்டு முழுவதும் ஒருவருக்கு உதவி செய்ய போகிறேன், இந்த ஆண்டு முழுவதும் நான் அனுதினமும் திருப்பலியில் பங்கெடுக்க போகிறேன் என பலவற்றை நமக்குள் சொல்லிக் கொள்வோம். ஆனால் நாளைய தினத்திலிருந்து தொடங்குவோம், நாளை மறுநாளிலிருந்து தொடங்குவோம் என்று சொல்லி செய்ய விரும்புகிற நன்மைத்தனங்களை கூட நேரமும் காலமும் வரட்டும் என தள்ளி போட்டுவிட்டு நகருகிற நபர்களுள் ஒருவராக பல நேரங்களில் நமது வாழ்வும் இருக்கக்கூடும். ஆனால் இறைவன் நல்லது செய்வதற்கு நேரமும் காலமும் வரும் என காத்திருக்க வேண்டாம். நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இதயத்தில் எழுகிற போதே, உங்கள் சிந்தனையில் அப்படி ஒரு சிந்தனை உதயமாகின்ற போதே அந்த நன்மை தனங்களை முன்னெடுப்பவர்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் வழியாக நமக்கு வலியுறுத்துகிறார். ஏறக்குறைய 18 ஆண்டுகளாக தீய ஆவியினால் பிடிபட்டு கூன் விழுந்த நிலையில் இருந்த ஒரு பெண்மணியை ஆண்டவர் இயேசு ஓய்வு நாளில் குணப்படுத்துகிறார். அதை ஏற்றுக்கொள்ள இயலாதவர்கள் இயேசுவை பார்த்து சொல்லுகிறார்கள். நேரடியாக இயேசுவிடம் பேசுவதற்கு அச்சம் கொண்ட அவர்கள் ஜாடையாக பேசுவது போல அங்கிருந்த மக்களை பார்த்து இயேசுவுக்காக பேசுகிறார்கள். 6 நாட்கள் இருக்கிறது வேலை செய்ய, 7ஆம் நாளில் எதற்கு இப்படி செய்து கொண்டிருக்கிறீர்கள்? 6 நாட்கள் இருக்கிறது, எனவே சென்று விட்டு நீங்கள் மற்ற நாட்களில் வந்து நலம் பெற்றுக் கொள்ளுங்கள். ஓய்வு நாளில் எந்த வேலையும் செய்யாதீர்கள், ஓய்வு நாளில் நீங்கள் குணப்படுத்தாதீர்கள், ஓய்வு நாளில் எதுவும் செய்யாமல் இருங்கள் என்று சொல்லி அவர்கள் ஜாடை மாடையாக இயேசுவினிடத்தில் பேசுகிறார்கள். ஆனால் இயேசு அவர்களை அன்போடு உற்று நோக்கி, ஏன் இந்த நாளில் நன்மை செய்யக்கூடாதா? நீங்கள் எந்த நன்மையும் செய்வதில்லையா? யார் சொன்னா நன்மை செய்வதற்கு நேரம் வரும் என காத்திருக்க வேண்டும் என்று? நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக நாம் நேரத்தையோ காலத்தையோ எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம், நன்மைகளைத்தான் நாம் செய்ய வேண்டும் என்பதை இயேசு எடுத்துரைத்தார். யூதர்களை பொறுத்தவரையில் ஓய்வு நாள் சட்டத்தை இறுக பற்றி பிடித்துக் கொண்டவர்கள். 7ஆம் நாளில் ஓய்ந்திருக்க வேண்டும் என்பது அவர்களின் எண்ணமாக இருந்தது. அவர்கள் எகிப்தில் அடிமைகளாக இருந்தபோது ஓய்வில்லாமல் உழைக்க கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். அப்படி கடினப்பட்ட நேரங்களிலிருந்து கடவுள் தங்களை காத்திருக்கிறார். எனவே நாம் ஓய்ந்திருக்கின்ற நாளில் இறைவனை நினைவு கூர்ந்து இறைவன் இந்த ஓய்வை எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி மகிழுகின்ற மனிதர்களாக, கடவுளுக்கு நன்றி சொல்லுகிற மனிதர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் ஓய்வு நாள். ஆனால் இந்த ஓய்வு நாளில் இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது என பலவிதமான சட்ட திட்டங்களை வகுத்து கொண்டு நன்மை தனங்களை கூட செய்யக்கூடாது என்ற மனநிலையோடு அவர்களின் வாழ்வு இருந்தது. எந்த அளவிற்கு என்றால் உயிர் போகின்ற நிலையில் இருந்தாலும் கூட அவருக்கு உதவி செய்வது ஓய்வு நாளாக இருந்தால் செய்யக்கூடாது என்ற மனநிலை கொண்ட மனிதர்களாக யூதர்கள் இருந்தார்கள். இந்த மனநிலை இறைவனுக்கு ஏற்ற மனநிலை அல்ல. இதை உணர்த்தும் வண்ணமாகத்தான் ஓய்வு நாள் என்பதை தெரிந்தும் யூதர்கள் இதை எப்படி பின்பற்றுகிறார்கள் என்பதை அறிந்திருந்தும் அந்த நாளில் அவர்கள் அனைவரும் காணும் வகையில் அங்கு நலமான ஒரு பணியை இயேசு முன்னெடுக்கிறார். இந்த இயேசுவை போலத்தான் நீங்களும் நானும் நமது வாழ்வில் இருக்க வேண்டும். எப்போது இந்த இயேசுவை போல நலமான பல நல்ல பணிகளை இந்த அகிலத்தில் நாம் முன்னெடுக்க துவங்குகிறோமோ அப்போது இறைவன் விரும்புகிற மக்களாக, இறைவனின் விருப்பத்தின்படி வாழுகிற மக்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள முடியும். நாம் இறைவன் விரும்புகிற மக்களாக, உரிமையோடு அவரை அப்பா தந்தை என அழைக்கின்ற உரிமை கொண்ட மக்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் பவுல் நமக்கு தருகின்ற வார்த்தையாகவும் இருக்கிறது. தன்னுடைய வாழ்வில் உரிமையோடு கடவுளை இறுக பற்றி பிடித்து கொண்ட இந்த பவுலை போல தன்னுடைய வாழ்வில் இந்த இயேசுவை இன்னும் ஆழமாக இதயத்தில் இருத்தி அவரை போலவே பல நன்மை தனங்களை முன்னெடுத்து பயணித்த பல புனிதர்களைப் போல நீங்களும் நானும் இறைவன் கொடுத்திருக்கின்ற இந்த இனிய நாளில் இயன்றளவிற்கு நன்மை தனங்களை முன்னெடுத்து இறைவன் விரும்புகிற மக்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றைய நாள் இறை வார்த்தை வழியாக நாம் அத்துணை பேரும் அழைக்கப்படுகிறோம். வெறுமன அப்பா தந்தை என அழைக்கின்ற உதட்டளவில் கடவுளை அழைக்கும் மக்களாக மட்டும் இருந்து விடாமல் உள்ளத்தில் இந்த இறைவனின் வார்த்தைகளை இருத்தி அந்த வார்த்தைகளின் அடிப்படையில் நீங்களும் நானும் நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு நாளுமே இறைவன் கொடுக்கிற ஒவ்வொரு புதிய நாளிலுமே இறைவன் விரும்புகிற மக்களாக இயன்ற நன்மைகளை இயன்ற நபர்களுக்கு செய்பவர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இறைவன் நமக்கு அருள் தர வேண்டுமாய் இணைந்து தொடர்ந்து இத்திருப்பலி வழியாக பக்தியோடு ஜெபிப்போம்.